அன்பு நெஞ்சங்களுக்கும் ஆன்மீக அன்பர்களுக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துகளும். திரு மாணிக்கவாசகர் அவர்கள் அருளிச் செய்த திருவெம்பாவை பாசுரத்திலிருந்து நாளும் ஒரு பாசுரம் நாமும் பாடி ஆதியும் அந்தமும் இல்லா ஐயன் ஈசனை வணங்கி அவனது அருளை பெறுவோமாக. ஓம் நமச்சிவாய. இன்று இருபதாவது பாசுரம். போற்றியருளுகனின் ஆதியம் பாதமலர், போற்றியருளுகனின் ஆதியம் பாதமலர், போற்றியருளுகனின் அந்த மஞ்சந்தளிர்கள், போற்றியருளுகனின் அந்த மஞ்சந்தளிர்கள், போற்றியருளுகனின் ஆதியம் பாதமலர், போற்றியருளுகனின் அந்த மஞ்சந்தளிர்கள், போற்றி எல்லா உயிர்க்கும் தோற்றமம் பொற்பாதம், போற்றி எல்லா உயிர்க்கும் தோற்றமம் பொற்பாதம், போற்றி எல்லா உயிர்க்கும் போகமாம் பூங்கழல்கள், போற்றி எல்லா உயிர்க்கும் போகமாம் பூங்கழல்கள், போற்றி எல்லா உயிர்க்கும் தோற்றமம் பொற்பாதம், போற்றி எல்லா உயிர்க்கும் போகமாம் பூங்கழல்கள், போற்றி எல்லா உயிர்க்கும் ஈராம் இணையடிகள், போற்றி எல்லா உயிர்க்கும் ஈராம் இணையடிகள், போற்றி மால் நான் முகனும் காணாத புண்டரீகம், போற்றி மால் நான் முகனும் காணாத புண்டரீகம், போற்றி எல்லா உயிர்க்கும் ஈராம் இணையடிகள், போற்றி மால் நான் முகனும் காணாத புண்டரீகம், போற்றியாமுய்ய ஆட்கொண்டருளும் பொன்மலர்கள், போற்றியாமுய்ய ஆட்கொண்டருளும் பொன்மலர்கள், போற்றியாமார்கழல் நீராடேலோரெம்பாவாய். போற்றியமார்கழி நீராடேலோரெம்பாவாய். போற்றியாமுய்யே ஆட்கொண்டருளும் பொன்மலர்கள் போற்றியமார்கழி நீராடேலோரெம்பாவாய். ஓம் நமச்சிவாய.